தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் 2 லட்சம் வாக்குகளை பெறுவேன், கவலை வேண்டாம், வெற்றி எங்களுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வெற்றி தோல்வி அப்படின்றது அப்பாற்பட்டது தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீட்ஸுக்களை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்கள் சொல்றது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய தொகுதிகள்ல சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பணம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து கேட்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த ஒரு தொகுதியில மட்டுமே 4000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் கூட சில இடங்கள்ல வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவ்வளவு பணத்தை எல்லாம் அளிச்சாங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கத்தானங்க செய்வாங்க. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். தொகுதி பக்கம் நன்றி கூட கூட வரமாட்டாங்க. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கனவு வந்து முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யாரா இருந்தாலும் சரி 100% வந்து டெஃபினெட்லி வந்து பாத்தீங்கன்னா தொகுதி பக்கமே வரமாட்டாங்க. அது காலம் காலமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகளை நான் வந்து பெற்று எப்படியாவது அசாத்திய ஒரு விக்டரியை வந்து நான் பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அங்கு சொல்லி இருப்பதாகவும், ஸோ ஓட்டு போட்டு வந்திருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழத்திற்குத்தான் குட்டு, பலாப்பழம் அன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளக்கப்படும் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ராமநாதபுரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் பெறுவாரா அல்லது பெறாமல் போவாரா என்பது அனைத்துமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். கிட்டத்தட்ட ஆனால் 2 lakh oats வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓகேங்களா? 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஓபிஎஸ் வெற்றி ஒரு வேளை பெற்றார் என்றால் நிச்சயமாக அது எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பினரை ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து அது இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ உண்மையில் அது போல நடக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இருக்கிறது. ஓகேங்களா? அதாவது அந்த தொகுதிகளை இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பகிரப்பட்டு வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய தொகுதியிலிருந்து வெளியே செல்வதும் உள்ளே செல்வதும், வேட்பாளர்கள் மாறி மாறி களத்தில் போட்டியிடுவதும், இப்படி ஏகப்பட்ட விதமான பிரச்சனைகள் தொகுதிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உலா வந்த வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ராமநாதபுரம் தொகுதியில் கிட்டத்தட்ட சாலிட் விக்டரியை பெறுவாரா அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் என்பதை நாம் கட்டாயம் பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. உண்மையில் 2 லட்சம் வாக்குகள் பெற வேண்டிய ஒரு சூழல் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருந்தது என்றால் உண்மையில் எடப்பாடி பழனிசாமி கடுப்பத்தான் ஆகுவார், கடுப்பில்தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தொடர்ந்து வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன நடக்கிறது என்று. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.